இது வந்து அரக்கோணத்தில் நடந்த மயான கொள்ளையில் எடுத்த வீடியோ. எனக்கும் இதை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதில் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் பயங்கரமாக வேஷம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. இது வந்து அங்காளம்மன் கோவிலேருந்து முந்தின நாள் நைட்டு நடுராத்திரியில் வந்து சுடுகாட்டில் இந்த மாதிரி பொம்மை மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாருமே கல்லறையில் அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இறந்தவங்கள புதைச்சி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல்லறையில் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. எல்லா கல்லறையிலையுமே தனித்தனியாக அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வச்சு அவங்க என்ன விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த இறந்தவங்க அவங்களுக்கு பிடிச்சதை வச்சு நல்லா பூஜை பண்ணி தனித்தனியாக எல்லாருமே வந்து பத்தி கற்பூரம் அந்த மாதிரி எல்லாத்தையும் காட்டி சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே அந்த உருவத்தை மூணு முறை சுற்றுறாங்க. அப்படி இங்கே சுற்றும் போதே வந்து பயங்கரமாக அருள் வந்து நிறைய பேர் சாமியெல்லாம் ஆடுறாங்க. காலையில் பதினோரு மணிலேருந்தே தீச்சட்டிலாம் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு தீச்சட்டி எடுத்துகிட்டு வராங்க. பக்தர்கள் சாதாரணமாக வந்து இந்த இதை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ரெண்டு மணிக்கு மேலே தான் பக்தர்கள் ஒவ்வொருத்தராக வேஷம் போட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவிலில் மூணு மணிக்கு மயான கொள்ளை ஸ்டார்ட் ஆகும்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே தான் நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. நான் மொதல் வருஷம் மூணு மணிக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டேன். நல்லா வேஷத்தை பார்க்கணும், நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்குது. சில ஊர்களில் எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும்லாம் கூட நடக்குது. இந்த உருவத்தை சுற்றும் போது நிறைய பேர் பயங்கரமாக சாமி ஆடுறாங்க. நிறைய லேடிஸ்லாம் பயங்கரமாக ஆடுறாங்க. ஆனால் லேடிஸ் சாமி ஆடுறதை வந்து என்னால் எடுக்க முடியல. இங்கே ஒரு கல்லறையில் ஒருத்தருக்கு சாராயெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கலாம்னு சொல்லி பக்கத்தில் போய்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தா ஒரே சத்தம், பயங்கரமாக சத்தமாக கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஒரு அக்கா பயங்கரமாக சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு மணி இருக்கும். இப்போ வந்து நிறைய பக்தர்கள் தீச்சட்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு வரும்போதே சாமி ஆடிட்டே வர்றாங்க. இது வந்து இங்கே வந்து ஓம் சக்தி பராசக்தி அந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சுற்றி பல இடங்கள்ல பக்தர்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தண்ணீர் பாட்டிலு, மோர், இந்த மாதிரி நிறைய இதை வந்து அன்னதானமாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது ரெண்டே கால் மணி. நான் முத முத பார்த்த வேஷம் முருகர் தான். அங்காளம்மனோட சிலை அங்கங்கே இருந்தது. நிறைய பாட்டு போட்டு நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு குட்டி பொண்ணுக்கு அழகாக காளி வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. லேடிஸ் நிறைய பேர் ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த காளி வேஷம் போட்ட பொண்ணு மேலே தான் இருந்தது. இந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒரு அக்கா சாமி ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த பக்கம்லாம் வர முடிஞ்சுது. உள்ளே கூட போய் சுற்றிட்டுலாம் வர முடியும். ஆனால் அதுக்கு மேலே இந்த பக்கம் நிற்க கூட முடியாது, அவ்வளோ கூட்டம் வந்துடும். நிறைய பெண்கள்லாம் அம்சமாக அம்மன் வேஷம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அவங்க காலில் விழுந்து நிறைய பேர் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. குட்டி முருகர் ஒருத்தர் வந்திருந்தார். எல்லாரும் அவர்கிட்ட போயிட்டு திருநீறு பூசிட்டு கொஞ்சிட்டு செல்லமாக கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் காலில் விழுந்தாங்க. அந்த குட்டி முருகர் ஷாக் ஆகிட்டார். என்னடா இது, எதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறமா திருநீர் பூசி விட்டார் எல்லாருக்குமே. கடைசியில் அவங்கள கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் கீழே ஷூ போட்டிருக்காரு பாருங்கள். ஷூ போட்ட முருகரை இப்போ தான் எல்லோரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்தர்களுக்கு கால் சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா பக்கமுமே தண்ணியை ரோட்டில் ஊற்றி விட்டுக்கிட்டே இருந்தாங்க.
நான் இப்போ தான் அந்த மையான கொள்ளையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமாக துண்டை வச்சுருந்தாங்க. துண்டை வச்சு அந்த வேஷத்தை மறைச்சிட்டு முன்னாடி வந்து கழிக்கிறாங்க. கழிக்கிறதுனா அந்த முட்டை சேவலை இருக்கிறது இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வேஷத்தை வந்து வெளியில் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி துண்டை வச்சு மறைச்சிட்டே போகிறாங்க கோவில் வரைக்கும். கோவில் போகிற வரைக்கும் இந்த வேஷத்தை வேறு யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் எல்லாருமே வேஷம் போட்டுட்டு இங்கேருந்து கோவிலை நோக்கி தான் போகிறாங்க, அந்த மாதிரி துண்டை வச்சு மறைச்சிக்கிட்டே. அதுக்கப்புறமா ரிட்டன் வரும்போது தான் எல்லாருமே வேஷத்தை காட்டிட்டு வராங்க. மறுபடியும் இந்த சுடுகாட்டில் போயிட்டு ஒரு மூணு முறை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா அந்த வேஷத்தை எல்லாத்தையுமே கலைச்சிடுறாங்க. இங்கே வந்து பக்தர்கள் பல வேஷம் போட்டுட்டு வராங்க. அதில் ஒருத்தர் மட்டும் போலீஸ் வேஷம்லாம் போட்டுட்டு வந்தார். அவரை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. சின்ன வயசுலேயே நிறைய பேர் காளி வேஷம் போடுறாங்க. இதில் ஒரு சிலர் அருள் வந்து சாமியும் ஆடுறாங்க. ஆனால் நிறைய பேர் அங்கங்கே மயங்கி விழுறதை நிறைய பார்க்க முடிஞ்சுது என்னால். ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, எடுத்தால் கண்டிப்பாக அடிச்சு போடுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து இவர் என்ன வேஷம்னு தெரியல. இவர் வந்து காளி வேஷம் மாதிரி தெரியல, காட்டேரி வேஷம் மாதிரி தெரியுது. காட்டேரிங்கிறது வந்து கருங்காலியை தான் இவங்க காட்டேரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் வந்து கருங்காலியோட ஒரு ரூபந்தான். அம்மன் வந்து காட்டேரியாக மாறி அதுக்கப்புறமா தான் சுடுகாட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மன் ரூபத்தில் அவங்க வந்து சுடுகாட்டுக்கு போக மாட்டாங்க, காட்டேரியாவும் காளியாவும் மாறி அதுக்கப்புறமா தான் சுடுகாட்டுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வேஷம் தான் இருக்கிறதுலே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நான் இவரு கூட செல்ஃபிலாம் கூட எடுத்தேன். எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. சாமி ஆடுறவங்க அவங்கள பார்த்து அந்த வேஷம் போட்டுருக்கிறவங்கள பார்த்து சாமி ஆடுறாங்க. அவங்க அந்த சாட்டையை வச்சு அடிக்க போகிற மாதிரிலாம் கூட பண்ணாங்க. கடைசியாக வந்து விபூதி பூசுகிற மாதிரி நெத்தியில் கையை வச்சு என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து சாமி குறைஞ்சிருது, அருள் இறங்கிருது உங்களுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த சாமி வந்து ஆடுறவங்கள அவர் நெத்தியில் கையை வச்சு தலையில் கையை வச்சு பிடிச்சி அப்படி பண்ணுறாரா, இனி வந்து அவங்க சாமி ஆட மாட்டாங்க, அப்படியே நின்றுவாங்க. பிடிச்சி ஒரு மாதிரி தள்ளி விட்டுருவார். அதுக்கப்புறமா இன்னொரு ஆள் வந்து முதுகில் தட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த அக்கா வந்து நார்மலாகி நார்மலாக நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வேஷம் போட்டு வர்றவங்க கிட்ட குழந்தைய தூக்கி கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து அழகாக வச்சு கொஞ்சிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க. எல்லாருமே நிறையா குழந்தைங்கள அவங்கக்கிட்ட தூக்கி கொடுத்தாங்க. அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அதை கொஞ்ச நேரம் வச்சு அழகாக பார்த்துட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு பாட்டி குறத்தி வேஷம் போட்டுட்டு வந்தாங்க. இவங்க வந்து நாக்கை கடிச்சிட்டு சாமியோட அருளில் தான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த கோவில்லையும் நிறைய பேர் குறத்தி வேஷம் தான் போட்டுட்டு வர்றாங்க.
குலசை முத்தாரம்மனோட பாட்டு இந்த மயான கொள்ளையில் ஓடிக்கிட்டு இருந்தது. பார்ட் டூவில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.